நூதன கொள்ளைகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு இந்த நூதன கொள்ளை என்ற பேர் தான் கதைக்க போகிறேன். என்னென்னு சொன்னால், எனக்கு ஒரு 4-5 நாளுக்கு முன்னே ஃபேஸ்புக்கில் ஒரு அழைப்பு வந்தது. இப்படி தங்களோட அம்மா கிட்னி ஃபெயிலியர் 15% தான் ஒர்க் பண்ணுது, உதவி செய்யுங்க, ஒரு 4 லட்சம் ரூபா அது தேவைப்படுது, ஆப்ரேஷனுக்கு தேவைப்படுது, உதவி செய்யுங்கன்னு சொல்லி வந்தது. சரி ஓகே, நான் சரி ஒரு 15% ஒர்க் பண்ணுதுன்னு சொன்னால் ஒரு உயிருக்கு ஆபத்துக்கு உதவாத காசு என்னத்துக்குன்னு கூட சரி ஓகே நான் உதவி செய்கிறேன்னு சொல்லி அட்ரஸை கேட்டேன். அட்ரஸை கேட்டு இந்த இடத்துல என்ன வேண்டி இருக்கேன் இல்லை, தனக்கு ஹஸ்பண்ட் தன் ஹஸ்பண்டை விட்டுட்டு போட்டார். விட்டுட்டு போய் 3 வருஷம் இப்படி தான் அவ்வளோ உதவி கேட்டு அவையர் இடங்க என்ன அட்ரஸ் கேட்டு கொடுத்த வந்து விசாரிச்ச இடத்துல சொந்த பாரம் சொல்லி கொடுத்து அவன் தப்பானாச்சு அடிச்சு போட்டான்னு சொன்னேன். சரி ஓகேன்னு கூட நான் அதுக்கு என்ன செய்யலாம், அடுத்த அடுத்த கட்டமாக என்னென்று கொடுக்கவும் பயமே கிடையாது, சும்மா பொய்யாமல் இருக்கலாம் என்று போட்டு தண்ணி போட்டு சரி என்று நான் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா jaffna ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துருக்குது. அப்போ jaffna ஹாஸ்பிட்டலில் என் ஃப்ரெண்ட் என்ன வேலை செய்கிறான் டாக்டர். அப்போ அவர் தான் அடிச்சு நண்டு இப்படி இது ஒரு பிரச்சனை உண்டு இருக்கா விசாரிச்சு சொல்லுவியோ எனக்கு அப்படின்னு அவன் என்னென்னோ பிரச்சனை எல்லாம் பார்க்குற சொல்லி போட்டு அதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துட்டான். அடிச்சுன்னா இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குதான், ஒரு ஆள் கிளினிக் வந்து போயிருக்குது, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் நான் கேட்டேன், அதுக்கு என்னோட அடுத்த என்னன்ட்டு மூவ் பண்ணி விசாரிக்கலாம், என்ன மாதிரி யாக்கள் கஷ்டமோ இதோ என்னென்னு விசாரிக்கலாம்னு சொன்னேன். அப்போ சொன்னான், இந்த இங்கே அவன் அட்ரஸ் இதில் இருக்குடா, அப்போ இந்த ஏஜிஓஸில் இந்த தெரிஞ்சபடி என்ன மாமன்காரன் வேலை செய்யுது, அவையை கொண்டு ஜிஎஸ்ஆர்கள்ட்ட பிடிச்சி எடுக்கலாம்னா. சரி யோகா நீ எடுத்தாளான்னு சொல்லி என்ன அப்புறம் அவனோட நம்ம எல்லாம் அடித்து காய்ச்சி டீட்டெயில்ஸ் எடுத்தால் அந்த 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 நோயாளியின் பிள்ளைகள் கனடா வசதியான ஆக்கள் சொத்து பத்து அந்த அவாக்கு இரண்டி செய்வாட்டு எடுத்த ஆப்ரேஷன் அப்போலோ ஹாஸ்பிட்டலில். சரியோ செய்வாட்டு 4 மாதத்துக்கு மேலே ஆச்சு. அப்போ என்ன நடந்திருக்குது, அந்த ஆஸ்பத்திரிகளால் அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்து வேறு யார் ஒரு ஆள்லாம் எடுத்து காய்ச்சிருக்குது. அது காய்ச்சா வளங்களை பார்த்தா என்னென்னு சொல்கிறது, அப்படி சென்டிமெண்ட்டாக தாக்கி மற்ற என்ன சொல்கிறது, தன்னை அப்படி ஹெல்ப் கேட்க அப்படி கேட்குறாங்களா இப்படி கேட்குறாங்களான்னு சொல்லி நல்ல தன்னை நல்ல இதுவும் காட்டி புலம்பெயர்ந்து இருக்கிறார்கள் ஒரு கட்ட மாதிரியும் காட்டி காய்ச்சா. நான் உண்மையாக நம்பிட்டேன். நான் உண்மையிலே சரியாக என்ன எமோஷன் ஆகிட்டேன். இப்படியெல்லாம் செய்கிறாங்களோ, இப்படி உதவி செய்கிற அப்படி கேட்குறாங்களோ என்றாலும் சரி அவ்வளோத்துக்கு எமோஷன் ஆகிட்டேன். என்ன சொன்னால் அப்படி தானே தான் உதவி கேட்டது இப்படி செய்கிறாங்க தான் அப்படியெல்லாம் போயில்லாது என் அம்மா காண்டி தானேன்றது ஒரு இடத்துல அப்படி கதைக்கிறதுக்கும் இதாக இருந்தது. அப்படி இருந்தாலுமே எனக்கு மனசை விட்டு கொடுக்க இல்லை அப்படின்னு சொல்லி என்ன அதான் அவதானம். சரியா, நீங்கள் சென்டிமெண்ட்டுக்கு அட்டாச் ஆகி உதவி செய்கிறதுன்றதெல்லாம் ஓகே, உதவி அந்த உதவியை நல்ல இடத்துக்கு போய் சேரணும்னு நான் யோசிக்கிறேன். இப்படி நடக்குது. எனக்கு இது எனக்கு ஒரு நடந்த அனுபவம். இப்படி சில பேர் ஏமாந்தும் இருக்கலாம். இனி அதாவது பார்த்து யோசிச்சு செய்யுங்க. ஓகே, நன்றி.